இதையெல்லாம் தாண்டி மக்கள் பிரச்சனையை மறக்கடிக்கிற வகையில திமுக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேசிய அளவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சியோடு கூட்டு இருக்கிற திமுக அண்டை மாநிலமான கேரளாவில ஆனைமலையார் நல்லார் திட்டத்தை 56 ஆண்டுகளாக நிறைவேற்றுவோம் என்று சொல்கிறது. எடப்பாடியார் 2 முறை முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்து பேசினார். ஆனா இந்த முதலமைச்சர் மிக நெருக்கமாக இருக்கிறார். ஆனா இன்று வரை அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அப்போ மீண்டும் 26ல தேர்தல் அறிக்கையில் திமுக சொல்ல போகுது. அப்போ இதெல்லாம் மறந்து விட்டு நம்ம வேற ஏதாவது பேசல எந்த பயனும் இல்லை. இப்ப காவிரி பிரச்சனைக்கு காங்கிரஸ் ஆட்சி நடக்குது, ஏன் அதை கண்டுக்கல? இப்ப பிஜேபி அதிமுக மட்டும் பேசலாம் இல்லைங்களா?
ம்
ஏங்க நீங்க இருக்கிற உங்களுடைய கூட்டணி அரசு தானே இந்திய ஒன்றிய அரசா இருக்குது.
இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியோட ஏன் பேச முடியல? ஆனைமலை நல்லா குறித்து
தம்பி மணிகண்டன் ஒரே ஒரு கேள்வி ஐயா, உங்களுடைய கூட்டணி கட்சி தான் ஒன்றிய அரசுல இருக்குது.
இல்ல ஆனைமலையாறு
ஒன்றிய அரசு கிட்ட சொல்லி மேகதாட்டு விடயத்துக்கு அப்ரூவல் கேட்டு வந்துச்சு அப்படின்னம்னா நீங்க ministry of environment forest climate change அவங்க மூலமா கொடுக்காதீங்க அப்ரூவல் அப்படின்னு நீங்க ஏன் கேட்கல? கேட்டா அது நடந்துருமா?
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். அவர் கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுற மாநிலத்துல ஏன் ஸ்டாலின் பேசல?
சரி ஐயா,
பதில் சொல்றீங்க, ஏன் ஸ்டாலின் பேசல சார்?
ஏங்க நீங்க ஏங்க பேசாத கேள்வி கேட்கறீங்க?
நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் ஏன் பேசல?
அவங்க ஏங்க அவங்க நேரடியா சொல்றேன் ஐயா, சொல்றேன்.
56 வருஷமா சார், 56 வருஷமா தேர்தல் சொன்ன ஸ்டாலின் அமைதியா இருக்காரு, யாரும் கவலை இல்லையா?
நான் தமிழ்நாட்டுக்காக பேசக்கூடியவன். நான் சொல்றேன், அவங்க காவிரி மேலாண்மை ஆணையத்துல இத பத்தி தமிழ்நாடு எழுப்பி இருக்கா இல்லையா?
அப்ப நான் சொன்ன இந்த மாநில இருக்கா சார்? ஒரு சொல்லுங்க சார், நீங்க பத்திரிகை வேணும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க சார், நீங்க பத்திரிகை வேணும் சார்.
காவிரி மேலாண்மை வாரியத்துல இதற்கு அப்ரூவல் கொடுக்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு போராடி இருக்கா இல்லையா?
இல்ல சார், ஆனைமலையாரை பத்தி பேசவேன்னு சொன்னா அதுக்கு உக்காந்துட்டான், அதுக்கு உக்காந்துட்டான்.
லெட்டர் எழுதிருக்கிறாங்களா இல்லையா?
ம்
என்ன சார் பேசுங்க, என்ன பேசுறீங்க நீங்க சார்?
அதே மாதிரி அந்த நீர்வளத்துறை அமைச்சரை சந்திச்சாங்களா இல்லையா? அதை நீங்க சொல்லுங்க.
நீங்க எல்லாம் வந்து திமுக ஜாலியா போங்க
நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
இல்ல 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 இல்ல
சார். நீங்க அசிங்கமா பேசுறீங்க பாருங்க.
அரசியலுக்காக நீங்க பேசாதீங்க.
இல்ல மணிகண்டன் வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்தலாம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் பாருங்க.
சரி பொறுமை.
என்ன பண்றாரு
இல்ல வார்த்தை இவங்க பெரியவங்க ஆணையத்தை நிறைவேற்றுறதுக்கு திமுக ஏன் பேசுறாங்க?
ம்
அவங்க வேற செய்யறது ஒரு குழந்தை சொல்லுவாங்க, குழந்தை இதை பேசுனா அதை பேசுற மாதிரி சார்.
தம்பி?
என்ன சார் வயசு பெரியவர்
ஓ தம்பி, என்ன பார்த்து ஏன் ஜால்ரா அடிக்கிறேன்னு
சரி சரி
விஜய் சார், விஜய் ஆயிடுச்சுங்க.
சொல்றீங்க? ஏங்க ஒரு நிலைப்பாட்டுக்கு பேசுறதுக்கு பேரு
அப்புறம் வந்து திமுக விஜய் விஜயா
சரி சரி சரி.
ஜால்ராவா அது?
இல்லங்க
சார், நீங்க பத்திரிகையில அல்ல முதல்ல நீங்க எல்லாம் வந்து திமுக ஏற்கனவே வேலை செய்றீங்க. அவ்வளவுதான்.
இல்ல இல்ல மணிகண்டன் இல்ல, நீங்க கருத்துக்கு பதில் சொல்லுங்க.
ஏன்னா விஜய் ஆதரிச்சீங்க, திமுக ஓட்டுறீங்க, திரும்ப இல்ல என்ன பிரச்சனை சார்?
இல்ல வேண்டாம், தனிநபர்கிட்ட போகாதீங்க.
இருங்க சார், இருங்க சார்.
கருத்தா சொல்லுங்க, கருத்தா சொல்லுங்க.
ஆனைமலையார் குறித்து சார் இருங்க இருங்க சார், நீங்க பாருங்க, அவரே பேசுறீங்க.
உங்களுக்கு பதில் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க.
ஆனைமலையார் குறித்து திமுக ஏன் பேச மாட்டா மேலே போறீங்க? இது ஏன் பேசல? பேச, இது ஏன் பேசல
என்ன சொன்னாரு?
இல்ல இல்ல, ஆனமலையார பத்தி ஏன் ஸ்டாலின் பேச மாட்டேங்கிறாரு, அதை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்கன்னு
சார்?
ஏங்க அதை பத்தி நீங்க சட்டமன்றத்துல நீங்க கேளுங்க, அவங்க பதில் சொல்லணுங்க.
கேக்குறாரு. சரி
ஏன் சார் சார் ஆளுங்கட்சி வந்து பண்ணலன்னு சொன்னா சார், ஆளுங்கட்சி வந்து பண்ணலன்னு சொன்னா வாக்குறுதியை சொல்லி ஏமாடி வச்சு திமுக
கேக்குறேன்னா நீங்க கூட்டணி ஆட்சியை வச்சு மாநிலங்களுக்கு இடையிலான விவகாரத்தை தீர்க்கப்பட்டிருக்கா? அப்படி ஒரு முன்னுதாரணம் எங்கேயாவது
சரி, இருங்க இருங்க ஐயா, நான் அவர் பேசிட்டு அவர் சொல்லுங்க மணிகண்டன்.
ஓட்டுங்க, வாக்குறுதி கொடுத்து ஏமாடி வச்சு திமுக ஓட்டுங்க.
சரி.
என்னது?
இந்த மாதிரி பேசி பேச சார் நம்பிக்கையே போச்சு சார்.
ம்
ஊடகத்தை வர்ற மேல நம்பிக்கை வர காரணமே இதுதான்.
ம்
நாம என்ன சொன்னா நீங்க பேசுறீங்க.
ம்
நீங்க
கேரளா சார் பேசுனா 5 மாவட்டம் பயன்பெறும் சொன்னா அதை பத்தி கலைஞராக வேற சொல்லிட்டு போறீங்க. எப்படி இது?
ஊடகத்துக்கு வந்து நம்ம பேசுறது மக்களுக்காக தான் ஒழிய நம்முடைய கட்சிக்காக இல்ல.
அவருக்கு பொறுப்பு இல்லையா? முதலமைச்சர் பொறுப்பு இல்லையா?
அது முதல்ல புரிஞ்சுக்கங்க.
முதலமைச்சர் பொறுப்பு இல்லையா?
ம்
56 வருஷமா மக்களை ஏமாற்ற ஸ்டாலின், கருணாநிதி, திமுக இன்றைக்கு கூட்டணி கட்சி ஆளுங்க கேரளாவில. நீ ஏன் பேசல?
ம்
பேசலாம் இல்லையா?
ஏன் பேசல?
சரி சரி
நீதிமன்றத்துக்கு ஏன் போனாங்க அப்ப ஜெயலலிதா? கூட்டணி கட்சி தானே, ஏன் அவங்களோட பேசாம ஏன் நீதிமன்றம் சொல்லிச்சே?
என்ன சார் சொல்றீங்க? சார், கேரளா அரசு கூட்டணி அரசு.
சரி சரி, இருங்க
ஐயா நீதிமன்றம் என்ன
அப்ப நீங்க பேசி தயாராகும்
இருங்க இருங்க, அவர் பேசட்டும், இருங்க
சொல்லுச்சு?
போது நீங்க அதிமுக பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை.
இருங்க. இல்ல மணிகண்டன்,
அது உண்மை
இல்ல இல்ல அப்படிலாம் சொல்ல வேண்டாம் மணிகண்டன், ஒரே நிமிஷம் மணிகண்டன், இல்ல ஒரு நிமிஷம்,
அது விடுங்க. இல்ல அதை பத்தி ஒரு
சார். ஒன்றை பேசினா வேற எதுக்கு போறீங்க?
இல்ல இல்ல இருங்க இருங்க, இல்ல இல்ல மணிகண்டன், நீங்க கேளுங்க.
நான் ஒண்ணு கேட்ட நீங்க அது காரணம் சொல்றேன்
இல்ல ஒரே நிமிஷம் மணிகண்டன், ஒரே நிமிஷம். இங்க வரக்கூடிய விருந்தினர்கள் எல்லாருமே பல ஆண்டுகளா நீங்களும் விவாதத்துக்கு வர்றீங்க.
சார். வருது சார், வருதுங்க.
அதிமுக நல்லா இருக்கணும், ஒரு நிமிஷம் இருங்க. அது எனக்கு புரியுது புரியுது மணிகண்டன், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம அங்க போறாங்க.
இல்ல நீங்க தனிப்பட்டு, இல்ல ஒரு நிமிஷம் இருங்க.
இப்போ நீங்க திமுக பத்திரிகையாளரா? இல்ல, ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், இருங்க.
இல்ல இல்ல இல்ல, அவர் பத்திரிகையாளர் தாங்க, ஒரு நிமிஷம் இருங்க மணிகண்டன்.
ஏங்க
இதே இல்ல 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 ஒரு நிமிஷம் இருங்க, இல்ல இருங்க, அப்படிலாம் அனுமதிக்க முடியாது.
அப்படி இல்ல சார்,
நீங்க தனிப்பட்ட அவதூறு பண்ண முடியாதுங்க.
தமிழ் சார், நான் இல்ல நான் முடிச்சிடுறேன்.
ஒரு நிமிஷம் மணிகண்டன், மணிகண்டன் இருங்க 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 மணிகண்டன்.
இல்ல நான் சுருக்கமா சார்,
ஐயநாதன் உட்பட இங்க வர எல்லாருமே பல ஆண்டுகளா சொல்லிட்டு இருக்குது, அதிமுக நல்லா இருக்கணும், அதிமுக நல்லா இருந்தாதான்
சார் அதெல்லாம்
தமிழ்நாட்டுடைய
தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு பேசுறாங்க.
சும்மா சார்,
உரிமைக்கு நல்லது.
அது இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாத்தையும் விட்டுருங்க, சரியா?
அதெல்லாம் சார், அதை இவங்க எல்லாம் சொல்லி அதிமுக நல்லா இருக்காது சார்.
ரைட். நீங்க தனி நபரை தாக்க வேண்டாம், கருத்தியலா சொல்லுங்க மணிகண்டன், கருத்தியலா சொல்லுங்க.
இவங்க எல்லாம் சொல்லி அதிமுக நல்லா இருக்காது. சொல்லாம இவங்க சொல்லவே வேண்டாம், இவங்க சொல்லவே வேண்டாம், இவங்க சொல்லவே வேண்டாம்.
சொல்லுங்க,
இவங்க சொன்னா சார், நான் முடிச்ச ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல இருங்க ஐயனாதன் அவர் சொல்லுங்க.
நான் கேட்கிற ஒரே கேள்வி, கூட்டணியில் இருக்கிற திமுக அண்டை மாநிலம் கேரளாவில கம்யூனிஸ்ட் கட்சி ஆளுது.
சரி
இவன் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்தா பிரச்சனையை முடியும். ஏன் முடிக்கல?
சரி, ஸ்டாலின் அதை செய்யல, ரைட்.
நீங்க பேசலாம், நீங்க பேசலாம்ல, ஒரு பத்திரிகை பேசலாம்ல, உடனே வேலைக்கு போறீங்க சார்.
சரி செய்யலன்னா சரி, இப்ப என்ன செய்யணும்? ம் சரி, ம் ம்
இதுக்கு பேசுங்க சார், இதுக்கு பேசுங்க. ஏன் பண்ணல? இது ஏன் பண்ணல?
ஏங்க நான் கேக்குறேன்,
ம் ம் சரி, ஓகே,
தேர்தல் சொன்னீங்கல்ல,
நான்
ரைட் ரைட்.
ஓட்டு வாங்குனீங்கல்ல, ஏன் பண்ணல?
ஒரு பதில் கேள்வி கேட்டேன்ல.
ம்
கூட்டணிகளை வைத்துக் கொண்டு இரண்டு மாநிலங்களுக்கு இடையிலான பிரச்சனை தீர்க்கப்பட்ட வரலாறு ஒண்ணுத்த தம்பி மணிகண்டன் முன்னுதாரணம் இருந்தா சொல்லட்டும்.
இதை விட மோசமான பேச்சு இல்ல. இதே எடப்பாடியாரு
இல்லாட்டி ஏன் ஜெயலலிதா வந்து வழக்கு போட்டாங்க?
விவாதம் அல்ல
சார் கேரளா போய் 2 முறை பேசி பிரச்சனையே முடிவு பெறமா இருந்து சரிங்க.
எதுக்கு ஜெயலலிதா உச்ச நீதிமன்றத்துல போயிட்டு ஒரு அரசு அறிக்கை வர்றதுக்கு, கெசட்ல
சும்மா சும்மா பேசாதீங்க சார். சார் இதெல்லாம்
சரி
வர்றதுக்கு ஏன் கேஸ் போட்டாங்க?
சும்மா பேசாதீங்க, எல்லாரும் எல்லாம் தெரியும்,
சரி
விவரம் தெரிஞ்சு பேசுங்க தம்பி,
நீங்க மட்டும் பேசாதீங்க.
சரி
இதே எடப்பாடியார்
விவரம் தெரிஞ்சு பேசுங்க,
சரி சரி,
கேரளா சென்று
விவரம் தெரியாத பேசாதீங்க.
ரைட், ஓகே ஐயனாதன், ஓகே,
2 முறை பேசி அதை நடைமுறைக்கு கொண்டு வர எல்லா முயற்சி எடுத்தார்.
சார், விடுங்க சார்.
அந்த முதலமைச்சர் சரின்னு சொன்னார்.
சரி, ரைட், சரி.
இதை முயற்சி எடுக்கல.
நிறைவா உங்க கருத்தை சொல்லிருங்க, நிறைவா உங்க கருத்தை சொல்லிருங்க மணிகண்டன்.
இதெல்லாம் பேசி பேசி ஏன் சார் போய் பேசுறீங்க
அவ்வளவுதானா? ஆனமலையாறு சிக்கலை ஸ்டாலின் ஏன் பேசல, இதுதான் முக்கியமான விஷயம், நீங்க பதிவு
அது வேற, அது
சார்?
பண்ணுங்க.
காவிரி சிக்கலை பேசல, முல்லை பெரியார் பேசல, மேகதாது பேசல, எதுவுமே
சரி,
சார், இது அது இல்லை
ரைட்,
பேசல.
சார் விவாதம்
இதெல்லாம் வந்து கூட்டணி ஆட்சி நடக்குது இப்போ.
ஏங்க
ரைட்,
நீங்க தேர்தல் போது ஒன்னா போவீங்க, ஆனா பிரச்சனை ஒதுங்கி போறீங்களா?
ம்
இல்ல
ரைட். நன்றி நன்றி நன்றி.
கேள்வி இல்லையா?
இதே உங்க நிறைவு கருத்தை எடுத்துக்கிறேன்.
11 வருஷம் அதிமுக ஆட்சியில என்னத்தை பேசுறீங்க, என்னத்தை சாதிச்சீங்க?
நன்றி நன்றி. சரி
சார்.
என்ன சார் திமுக பேசுங்க சார்?
ஓகே ஓகே
நீங்க
ஒண்ணுமே பண்ணலைங்க.
ஐயநாதன், ஓகே. சரி, இருங்க இருங்க
அதிமுக பேசுங்க, நீங்க
அது ஒண்ணுமே இல்லாத
ஐயநாதன், ஓகே ஓகே.
பத்திரிகையாளர் பேசுறீங்களா இல்ல?
அரசுங்க. அது
சரி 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 மணிகண்டன், ஓகே, பொறுமையா பேசுங்க.
நீங்க பேசப்படாதீங்க சார், பேசப்படாதீங்க. அவ்வளவுதான்.
இல்ல இல்ல மணிகண்டன்,
அதெல்லாம் சொல்ல
உங்க வேஷம் தெரியும்,
இல்ல மணிகண்டன்,
முடியாது, நீங்க நிர்ணயிக்க முடியாது.
உங்க பாசம், உங்க
இல்ல
இந்த நாட்டு மக்களால் மதிக்கப்படுறவன் நீங்க
பாசம் தெரியும், வேஷம் தெரியும்.
இல்ல இல்ல இல்ல,
அதிமுக மேல் காட்டுற போலி பாசம் தெரியும்,
நிர்ணயிக்க முடியாது. நீங்க இல்ல எவரும் நிர்ணயிக்க முடியாது.
சரி
திமுக வேஷம் தெரியுங்க.
அதை சொல்றேன் உனக்கு. நீ இல்ல யாரும் முடியாது.
இந்த உங்க போலி பாசம் நிறைய காசு
சரி சரி
மக்களுடைய அபிமானத்தை பெற்றவன், அதுதான்
நீங்க எது சார்?
சரி
என்னுடைய தகுதி.
உங்க பாசம்
சரி சரி
கட்சி கிடையாது எனக்கு,
வேண்டாம், உங்க வேலை
சரி
எந்த கட்சியும் கிடையாது.
வேஷம் மாதிரி புரிஞ்சுங்க.
சரி, இருங்க இருங்க.
அது சொல்றேன் உங்களுக்கு.
உங்களை யார் நம்பலாம் சார்? சார் உங்களை யார் நம்பலாம் புரிஞ்சுக்கங்க.
சரி மணிகண்டன், மணிகண்டன்
உங்களை யார் நம்புறாங்க புரிஞ்சுக்கங்க.
நம்புறாங்களா இல்லையா
இல்ல
நம்பிக்கை
நம்ம
மணிகண்டன்,
வேலை
பார்த்துட்டு தான் இருக்கிறோம்.
மணிகண்டன் இல்ல மணிகண்டன் இல்ல, நீங்க இப்படி எல்லாம் பண்ண மாட்டீங்க.
உங்களை யார் நம்பலாம் வேற பேசுங்க, அவ்வளவுதான்.
உங்க தன்மைக்கு மாறா நீங்க ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
இல்ல பண்ண வேண்டிய சார், பண்ற மாதிரி சார். நான் ஒரு பேசுனா, நான் உன்னை சொன்னா இவர் ஏன் பேசுறாரு?
ஏன் பேசக்கூடாது?
சரிங்க சரிங்க,
திமுகவா?
ஏன் எதிர்கட்சி கேட்கக்கூடாது?
அதை நீங்க கடந்து வந்துருங்க மணிகண்டன்.
இவர் திமுகவா?
ஏங்க திமுக கேட்கணுமா?
ஓகே, எல்லாத்துக்கும் நம்ம வந்து
இல்ல சார், நான் சொன்ன திமுக சொல்ல கோபப்படுறாரு.
தமிழ்நாட்டுடைய நலன் இல்லையா அதுல? அதுல தமிழ்நாட்டுடைய நலன்
தனிநபர்
நான்
இல்லையா?
தாக்குதலா போக வேண்டாம்
பேசல.
அதுனா அதிமுகவுடைய நலனா?
மணிகண்டன்.
அது நான் பேசுறது
இல்ல இல்ல, அதெல்லாம் பண்ண மாட்டீங்க, ஏன் இப்படி
அப்ப திமுக நீங்க,
தமிழ்நாட்டுக்காக, நான்
பண்றீங்க?
நான் அதிமுக, நீ திமுகவா?
பேசுவாங்க, நான் தமிழ்நாட்டுக்காக போராண்டவங்க.
சார், திமுக அதிமுக விவகாரமா மாத்திட்டீங்க.
சரி சரி சரி
உங்களை விட நான் தமிழ்நாட்டுக்கு போறான்னு மக்களுக்கு தெரியும், நீங்க சொல்ல வேணாம்.
சும்மா சார், சும்மா இந்த வேஷம் சார். உங்க வேஷம் எல்லாம் தெரியும் சார்.
அது
நாம் தமிழர் இருந்து தெரியும் வேஷம்.
சரி சரி சரி, ரைட், சரி, நன்றி நன்றி மணிகண்டன், நன்றி நன்றி.
நாம் தமிழர் வந்து விஜய் கட்சி வந்து உங்க வேஷம் தான் தெரியும். வயசுக்கு மரியாதை, வயசுக்கு மரியாதை புரிஞ்சுக்கோங்க.
இல்ல வேண்டாம் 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 வேண்டாம், தனிநபர் தாக்குதல் வேண்டாம். இங்க எல்லாரும் எல்லாரும் எல்லா கட்சிக்கும் ஆதரவு தளமோ இல்ல இருந்திருக்கிறாங்க, வெளியே வந்திருக்கிறாங்க, விட்டுருவோம், வேண்டாம், விட்டுருவோம்.
இல்ல சார், வயசுக்கு மரியாதையே எல்லை மீறி போகாதீங்க, அவ்வளவுதான்.
நன்றி திரு முடிமன் ராமசாமி.
எல்லையை மீறதுன்னா எல்லையெல்லாம் நீங்க தீர்மானிக்காதீங்க.
சரி, முடிமன் ராமசாமி.
நீங்க யாருங்க எல்லையை தீர்மானிக்கிறது?
எல்லை மீறி போகாத சார். என்ன பேசுறீங்க சார்? யார்
சார்,
சரி சரி,
சார் நீங்க
நீங்க
விவாதமே
ஓ இல்ல இல்ல,
யாருங்க?
மாறி
விட்டுறலாம் விட்டுறலாம்.
பெரிய வேஷம் போட்டு நீங்க?
ஐயநாதன் ஓகே, விட்டுறலாம் விட்டுறலாம்.
இந்த வாதத்துக்கு வந்த ஒரு ஆள் நீங்க, நானு, அவ்வளவுதான்.
சரி
எல்லையெல்லாம் நம்ம தீர்மானிக்க முடியாது.
சரி, வேண்டாம் வேண்டாம்.
விவாத.